Hi friends, welcome to natural life story my channel. தொடர்கதை பாகம் பதினாறு. தப்பாக நினைக்க மாட்டானா இந்த தாத்தா? அப்படி என்ன தப்பாக நினைப்பார்? கதைக்குள்ளே போய் பார்க்கலாமா? ரொம்ப நல்லா இருக்குது கதை ஃப்ரெண்ட்ஸ். முழு கதையும் பாருங்கள், கேளுங்க. சத்யனுடைய தாயார் இப்போது எங்கே இருக்கக்கூடும்? எங்கே ஆனாலும் அதிக தூரத்தில் இருக்க முடியாது என்பது நிச்சயம். ஏனெனில் அன்று அவர் பேசியதில் இருந்து எல்லோரும் அருகருகே இருப்பது போலதான் தோன்றிற்று. அவருடைய இருப்பிடம் பற்றி தெரிந்து அதை அவளிடம் சொல்லவும் கூடிய ஒரே ஆள் தமாஸ் தாத்தாதான். சத்யனுடைய தாயாரை பற்றி அறிந்து கொள்ளும் ஆவலில் மதிய உணவை விடுத்து தமாசை நாடி சென்றாள் மதுரா. இப்போதுதான் சங்கரன் வாங்கி தந்த டீயே போதும், வேறு உணவு அவசியமில்லை. முக்கியமாக இப்போது உணவருந்த சென்றால் தமாசை இரவுதான் பார்க்க முடியும். அதன் பிறகு அந்த அன்னைக்கு கடிதம் எழுதுவது என்றாலும் மறுநாள்தான் முடியும். அனாவசியமாக ஒரு நாள் தாமதம் எதற்கு? அங்கே தன் உணவுப் பொட்டலத்தை பிரித்து கொண்டிருந்தான் அவன். வேக வேகமாக மூச்சிறைக்க வந்து நின்ற மதுராவை பார்த்ததும் ஆச்சரியத்துடன், என்ன மதுரம்மா, இந்த வேளையில் இவ்வளவு அவசரம் என்று விசாரித்தான். சட்டென திகைத்து மருண்டாள் மதுரா. சத்யனுடைய குடும்பத்துடன் நன்கு பழகிய தமாசிடம் கேட்டால் அவன் தாயின் விலாசம் தெரியும் என்று எண்ணி அவள் வந்ததெல்லாம் சரிதான். ஆனால் எவ்வளவு பெரிய நிறுவனத்தின் முதலாளியுடைய தாயாரை பற்றி சாதாரண பணிப்பெண் ஒருத்தி விசாரிப்பது எந்த விதத்தில் பொருத்தம்? தப்பாக நினைக்க மாட்டானா இந்த தாத்தா? ஆக போராட்டத்தை முகம் காட்டவும் ஆக போராட்டத்தை முகம் காட்டவும் என்னம்மா, என்ன விஷயம்? எதுவானாலும் இந்த கிழவனிடம் சொல்லு தாயி என்று பரிவாக வினாவினான் அவன். சம்பிரதாயம் பார்க்கும் நேரம் இது அல்ல என்ற முடிவுக்கு அதற்குள் மதுராவும் வந்திருந்தாள். எம்டியின் அம்மா எங்கே இருக்கிறார்கள்? அவர்கள் விலாசம் வேண்டும் என்றாள் மொட்டையாக. கிழவனின் பார்வை கூர்மையுடன் தன் முகத்தில் பதிவதை உணர்ந்தாள். எதிர்பார்த்ததுதான். கன்னம் சிவந்த போதும் தரையிலிருந்து பார்வையை உயர்த்தாமல் அப்படியே நின்றாள். தமாசும் அதிக நேரம் அவளை தவிக்க விடவில்லை. முதலில் உட்காரம்மா என்று எதிரே இடத்தை காட்டிவிட்டு சொன்னான்.
பெரியம்மா வெளி தேசமில்ல போயிருக்காங்க என்று குண்டை தூக்கிப் போட்டான். ஓ, ஆனால் எப்போது திரும்பி வருகிறார்கள் தாத்தா? என்று அதிர்ச்சியை சமாளித்துக் கொண்டு வினாவினாள் அவள். அது ரொம்ப நாளாகும்மா. இப்போதான் நீ வர்றதுக்கு இரண்டு நாள் முன்னதாக போனாங்க. நம்ம சின்னதுரையோட தங்கச்சி மாமியாரு மாமனாரு எல்லாம் மூணு மாசம் உலகம் சுத்தி பார்க்கிற டூர் போறாங்களாம். அவங்க கூட பார்த்துட்டு வர்றதாக பெரியம்மாவும் போனாங்க. இடிந்து போனாள் மதுரா. உலகம் சுற்றச் சென்றவர் இவளுக்காக இடையில் திரும்பி வந்து மகனுடன் பேசப் போகிறாரா? முதலில் அவரிடம் விஷயத்தை தெரிவிப்பது எப்படி? இதை ஏன் கேட்கிறாய் என்று நல்ல வேளையாக அவன் கேட்கவில்லை. மாறாக சின்னம்மா விலாசம் வேணுமம்மா என்று கிழவன் கேட்கவும் மீண்டும் திகைத்தாள். சத்யனுடைய மனைவி. அவளிடம் என்ன சொல்வது? உன் கணவன் என்னிடம் என்னிடம் தகாத முறையில் நடக்க முயல்கிறான் என்று சொல்வதா? சொல்லி அதை அவள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இரண்டுமே கஷ்டம்தான், கேவலம்தான். ஆனாலும் விலாசத்தை அறிந்து கொண்டு ஒரு மொட்டைக் கடிதம் போல எழுதி அவளை வரவழைத்து விட்டால்? அவள் வந்துவிட்டால் சத்யனுடைய போக்கு மாறிவிடாதா? ஆயினும் கல்பனாவைப் பற்றி இலகுவாகப் பேச அவளால் முடியவில்லை. இறுகிப் போயிருந்த உதடுகளைப் பிரித்து எம். டி.யின் மனைவி எங்கே போயிருக்கிறார்கள் தாத்தா? பிறந்த வீட்டுக்கா? என்று மெல்ல வினாவினாள். ஒரு கணம் பெரும் வியப்புடன் மதுராவை நோக்கினான் கிழவன். பிறகு சொன்னான், உனக்கு விஷயமே தெரியாதா தாயி? சின்னராணி இறந்து வருஷம் மூணாவுதே. முன்னதைவிடவும் பயங்கரமாய் முன்னதை விடவும் பயங்கரமாய் இருந்தது இந்த அதிர்ச்சி. சற்று நேரம் ஒன்றுமே தோன்றாமல் மலைத்து நின்றாள் மதுரா. பிறகு அவளுக்கே புரியாதபடி அழ வேண்டும் போலவும் ஆத்திரப்பட வேண்டும் போலவும் அப்பாடி என்று மூச்சுவிட வேண்டும் போலவும் என்னென்னவோ தோன்றியது. என்னம்மா, என்ன விஷயம்? என்று அவன் திரும்பி திரும்பிக் கேட்ட பிறகுதான் சூழ்நிலை நினைவுக்கு வந்தது அவளுக்கு. ஒ ஒன்றுமில்லை தாத்தா. நான் நான் என் அறைக்குப் போகிறேன் என்று திரும்பி மடமடவென்று நடந்தாள். இப்பொழுது எல்லாவற்றையும் விட அவளுக்கு தனிமை மிகவும் தேவையாக இருந்தது.
பணியாளர் பகுதிக்கு செல்லும் திருப்தி நின்று சற்று யோசித்து முதல் தளத்தை அடைந்தாள். நல்ல வேளையாக ரெட்டி மட்டும் இருந்தார். அவரிடம் உடம்பு சரியில்லை என்று அரை நாள் விடுப்பு கேட்டாள். அவற்றை அவர் சற்றே தயங்கவும் மறுநாள் அதிகப்படி நேரம் வேலை செய்வதாக வாக்களித்து விடுமுறை பெற்றாள். நேரே தன் அறைக்கு சென்று உள்ளே பூட்டிக் கொண்டு தொப்பென தரையில் விழுந்தாள். ஆக சத்யனுடைய மனைவி கல்பனா இப்போது உயிரோடு இல்லை. மூன்றாண்டுகளாகவே இல்லை. தான் என்ன மாதிரி உணர்கிறோம் என்று மதுராவாலேயே முடிவு கட்ட இயலவில்லை. மணமாகி ஓராண்டிலே சத்யன் தன் மனைவியை பறிகொடுத்தது பற்றி ஒரு சமயம் பரிதாபமாகத் தோன்றியது. ஆனால் அபிதா போன்ற பெண்களின் முயற்சிகளுக்கு கதவு திறந்து வைப்ப வைத்தது போல ஆயிற்றே என்று வேதனையாகவும் இருந்தது. தன்னிடம் எப்படி எப்படியோ நடந்து கொண்ட போதும் உயிருடன் இருந்த மனைவிக்கு சத்யன் துரோகம் செய்யவில்லை என்பதில் கொஞ்சம் திருப்தியும் உண்டாயிற்று. கடைசியாக சத்யனின் வாழ் வாழ்வில் மீண்டும் தனக்கு ஓர் இடம் கிடைக்கக் கூடுமா என்று தலை தூக்கிய ஆசையை குற்ற உணர்வுடன் அவசரமாக அடக்கினாள். ஒருவருடைய இறப்பில் தன் வாழ்வுக்கு வழி தேடுவதா? சீச்சீ, மனது எவ்வளவு கீழிறங்கிப் போய்விடுகிறது என்று தன்னையே கடிந்து கொண்டாள். ஆனாலும் இந்த ஓர் ஆண்டுகால வாழ்வுக்காகவா சத்யனுடைய தாயார் அவ்வளவு வேலை செய்தார்? பிறர் அறியாமல் அவளே தேடி வந்து மகள் வயதில் இருந்த அவளிடம் மண்டியிட்டு, பாவம் எல்லாமே வீண். ஆனால் ஓரடியாக வீண் என்று சொல்வதற்கும் இல்லையே. மீனாட்சி அம்மாள் விரும்பியது போல அவர்களுடைய குடும்பத் தொழில் நன்றாகத்தான் நடைபெறுகிறது. வெகு செழிப்பாகவே. சத்யனுடைய சகோதரியின் திருமணம் கூட வெகு விமரிசையாகத்தான் நிறைவேறியிருக்கும். கல்பனா மட்டும் இறந்திராவிட்டால் அவனும் கூட நன்றாகத்தான் இருந்திருப்பான். All is well that ends well என்பது போல இடையிலே நடந்ததெல்லாம் மறைந்து மறைந்து எல்லோருடைய வாழ்க்கையும் நன்றாகத்தான் நடந்திருக்கும், மதுராவுடையது தவிர. ஆனால் அவ்வளவு நல்லவராக தோற்றமளித்த மீனாட்சி அம்மாளுக்கு மருமகள் இறந்த பிறகு கூட மதுராவின் நினைவு ஏன் வரவில்லை?
அல்லது அன்று அவர் சொன்னது போல தனக்காகவே அஞ்சி விட்டாரா? ஒரு நாளும் மறந்திராத பழைய நினைவு அன்று இம்மி பீசாகாது நினைவு வந்தது. அவரது திட்டத்திற்கு மதுரா சம்மதம் தெரிவித்த பிறகு தயக்கத்துடன் கூறினாரே, கதைகளில் வருவது போல இதையெல்லாம் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று உன்னிடம் நான் சத்தியம் செய்யப் போவதில்லை. ஆனால் என்று இழுத்தாரே. அவர் கூறியது புரிந்தவளாய் நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் அம்மா என்று உறுதி கூறினாள் மதுரா. அதல்ல மகளே, உன் மகிழ்ச்சியை எல்லாம் அழித்துவிட்டு இன்னமும் உன்னிடம் எப்படி கேட்பது? அவர் என்ன கேட்பார் என்று இன்னொரு கதையில் பார்க்கலாம். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என் வாய்ஸு கொஞ்சம் சரியாக வர்றதில்ல. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நான் நல்லா வாய்ஸ் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்ஃபர்மேஷன் எல்லோருக்கும் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.